அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் உரிமை மீட்புக் குழு சார்பாக நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி விருப்ப மனு அளிப்பவர்கள் அளிக்கலாம் என்று அறிவிப்பு அறிவிக்கப்பட்டது. அதன் காரணமாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற 39 தொகுதியிலிருந்தும் விருப்ப மனு பெறப்பட்டு இன்று மாலை அவர்களை நேரடியாக நேர்காணல் மூலமாக அவர்களே அவருடைய தன் விருப்பத்தை தெரிவிப்பதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. இந்த கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. நாளை புதுச்சேரி நாடாளுமன்றத்தினுடைய கூட்டம் சிறப்பு கூட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நாடாளுமன்ற தேர்தலுக்கு எப்படி சார் தயாராயிருக்கோம்? இப்ப விருப்பம் எல்லாம் வாங்கியிருக்கீங்க. நாடாளுமன்ற தேர்தல்ல கூட்டணி அமைச்சு போட்டியிட போறீங்களா, தனித்து போட்டியிட போறீங்களா?
உறுதியாக பல முறை நான் சொல்லிவிட்டேன். 10 ஆண்டு காலம் சிறப்பாக மத்திய அரசில் பாரத பிரதமர் சிறப்பாக ஆட்சி செய்திருக்கிறார். மீண்டும் அவர்தான் மூன்றாம் முறையாக பாரத பிரதமராக வர வேண்டும் என்று நாங்கள் அனைத்து கூட்டங்களிலும் பேசியிருக்கிறோம். உறுதியாக கூட்டணி அமைத்து போட்டியிடுவோம்.
சார், பாஜக
பாஜக அழைப்பு உண்மையா?
பாஜகவோடு எப்ப பேச்சுவார்த்தை நடத்த?
பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தை அழைப்பு விடுத்ததாக தகவல் உண்மையா?
உண்மை இன்று இப்பொழுது அதுக்குத்தான் சென்று கொண்டிருக்கிறோம்.
அங்கதான் போறாராம்.